சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு குழுவாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இது தொடர்பாக தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் ஜாகிர் ஹுசேன் பேசும்போது, ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராடி வருகிறோம். தற்போது வரை அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசு எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றமே தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்தாமல் தமிழக அரசு ஆட்டோ ஓட்டுநர்களை வஞ்சித்து வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி நடத்தி வருவதாக முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் சிறப்பான ஆட்சி நடைபெறவில்லை என தெரிவித்தார். ஓலா ஊபர் நிறுவனங்கள் கால் டாக்ஸி ஓட்டுநர்களிடம் 25% வரை கமிஷன் மற்றும் 5% ஜிஎஸ்டி வசூலிப்பதை கைவிட்டு ரேபிடோ நம்ம யாத்ரி டாக்ஸி நிறுவனங்கள் போன்ற சந்தா முறையில் மட்டுமே ஓட்டுநர்களின் கட்டணம் வசூலிக்க ஓலா ஊபர் நிறுவனங்களுக்கு அரசு உத்தரவிட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். கர்நாடக மாநிலங்களில் இருக்கக்கூடிய வாகனங்களை தமிழ்நாட்டில் வைத்து சரக்குகள் ஏற்றுமதி செய்து வருகிறார்கள். அது தொடர்பாக புகார் வந்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது. அதேசமயம் கார்ப்பரேட் நிறுவனங்களால் நடைபெறும் குற்றங்கள் தொடர்பாக புகார் கொடுத்தால் தமிழக அரசு எந்தவொரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் ஆதாரம் இல்லாமல் ஆட்டோ கால் டாக்ஸி மீது ஆன்லைன் அபராதத்தை விதிப்பதை தமிழக அரசு நிறுத்திவிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். ஆட்டோ கால் டாக்ஸிக்கான செயலி இந்திய அளவில் நடைமுறையில் உள்ளது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் அந்த செயலி நடைமுறைக்கு வரவில்லை ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக போக்குவரத்து துறை ஆணையர் தமிழகத்தில் முறையாக செயல்படுவது இல்லை என குற்றச்சாட்டு வைத்துள்ளார். ஆட்டோ கால் டாக்ஸி ஊழியர்கள் வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் தங்களது வாக்காளர் அட்டையை தலைமைச் செயலகத்தில் தலைமை செயலரிடம் ஒப்படைத்துவிட்டு தொடர் போராட்டங்களை நடத்த தயாராக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளனர். நேற்று அறிவிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டில் தங்களுக்கு அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அது வராதது தங்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். உடனடியாக அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் அதிக அளவு பாதிப்படைந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். ரயில்வே நிலையங்களில் ஆட்டோக்கள் நிறுத்தும் இடங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டு நோ பார்க்கிங் போர்டு வைக்கப்பட்டுள்ளதால் வாகனத்தை நடு ரோட்டில் நிறுத்தக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். நேற்று அறிவிக்கப்பட்ட பட்ஜெட் தாக்கலில் தங்களது எதிர்பார்ப்புகள் எதுவும் வரவில்லை, ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். வருகின்ற மார்ச் 19ஆம் தேதியன்று ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் சென்னை மற்றும் புறநகர் 1 லட்சம் ஓட்டுநர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர்.